மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். நேற்றைய தினம் சேரன் செங்குட்டுவன் பெற்ற வெற்றி சிறப்பினை நாம் பார்த்தோம். அவன் வருகை புரிவதை அறிந்த சேர நாட்டு மக்கள் எல்லாம் அவரவர்கள் திணைப்பாடலை பாடி வரவேற்க தயாராக இருந்தார்கள் என்ற செய்தியினை நாம் கண்டுணர்ந்தோம். சேர மன்னன் செங்குட்டுவன் இப்பொழுது வஞ்சி நகரத்தின் உள்ளே வருகை தந்திருக்கிறான். பொதுமக்களின் வரவேற்புகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டவன். அதற்கு பிறகு அரசவையிலே அரசியை சந்திக்கின்றான். மாலை மதியம் ஒன்றாகச் சேர்கிற வேளையிலே, அது என்ன மாலையும் மதியமும் ஒன்றாகச் சேர முடியுமா? திருநாவுக்கரசர் கூட பாடியிருப்பாரே, மாசில் வீணையும் மாலை மதியமும் என்று. மாலை மதியம் என்று சொன்னால் மாலைக்கால பொழுதிலே, மதியம் என்று சொன்னால் நிலவு சேர்கிற வேளை, அதுதான் மாலையும் மதியமும் சேர்ந்த வேளை என்று இலக்கிய புலவர்கள் எல்லாம் சொல்லுவதை உணர முடிகிறது. அந்த மாலையும் மதியமும் சேருகிற நிலா வந்து சேருகிற வேளையிலே நிலா முற்றத்திலே சேரன் செங்குட்டுவனும் வேண்மாளும் அமர்ந்திருக்கிறார்கள். கூத்தச் சாக்கையன் என்ற கூத்திலே கைதேர்ந்த கலைஞன் கொட்டி சேதம் என்று சொல்லுகிற கூத்து வகையினை ஆடி அவர்களை மகிழ்வு செய்து கொண்டிருக்கிறான். கொட்டிச்சேதம் என்ற கூத்து வகை என்பது கொடுகொட்டி நடனம் சார்ந்த கூத்து வகை. கொடுகொட்டி இதை மாதவி ஆடியதாக நாம் புகார் காண்டத்திலே ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். உமையொரு பாகன் என்று சொல்லப்படுகிற அர்த்தநாரீஸ்வரர் என்று சொல்லுகிறோமே, ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாகிய ஆலவாய் அண்ணல் சிவபெருமான் அம்மையின் பாகத்தோடு சேர்ந்திருக்கிற அந்த காட்சியைத்தான் அர்த்தநாரீஸ்வரர் என்று சொல்லுவோம், உமையொரு பாகன் என்று சொல்லுவோம். அப்படி உமையொரு பாகனாக இருக்கிற அம்மையப்பன் திருக்கோலத்திலே அம்மையினுடைய பகுதி எந்த விதமான அசைவும் இல்லாமல் அப்பனாகிய சிவபெருமானுடைய பாகத்தை மட்டும் அசைத்து ஆடுகிற ஒரு அதி அற்புதமான ஒரு நடனத்தை தான் கொடுகுட்டி என்று சொல்லுவார்கள். இது ஒரு அரிதான நடன வகை என்று பார்க்கிறோம். இதைத்தான் மாதவி மிக அற்புதமாக ஆடி நிகழ்த்தினாள் என்பதனை நாம் ஏற்கனவே புகார் காண்டத்திலே பார்த்திருக்கிறோம். அந்த வகையிலே கூத்தச் சாக்கையன் என்பவன் சேரன் செங்குட்டுவனுக்கு முன்பாகவும் சேரமாதேவி வேண்மாளுக்கு முன்பாகவும் இந்த கூத்தினை நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். இந்த கூத்து என்பது தமிழனுடைய தமிழர்களினுடைய நடனக்கலை சிறப்புக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். திருநிலை சேவடி சிலம்புவாய் புலம்பவும்.
பரிதரு செங்கையில் படுப்பறை ஆர்ப்பவும் செங்கண் ஆயிரம் திருக்குறிப்பு அருளவும் செஞ்சடை சென்று திசைமுகம் அலம்பவும் பாடகம் பதையாது சூடகம் துளங்காது மேகலை ஒளியாது மென்முகை அசையாது வார்குழை ஆடாது மணிக்குழல் அவிழாது உமையவள் ஒரு திறனாக ஓங்கிய இமையவன் ஆடிய கொட்டிச் சேதம் என்று இளங்கோவடிகள் சொல்லியிருக்கின்றார். அதாவது இதில் வரக்கூடிய பாடல் வரிகள் எல்லாம் உமையொரு பாகன் என்ற தோற்றத்திலே உமையாளாகிய பகுதிகள் எந்த விதமான அசைவற்றும் அமைதியாக இருக்க, சிவபெருமானுடைய பாகங்கள் மட்டும் ஆடி அசைவது போல ஆடக்கூடிய ஒரு அரிய நடனத்தை கூத்தச்சாக்கையன் என்பவன் நிகழ்த்தி கொண்டிருந்தான். அதாவது என்ன சொல்லுகிறார்? செஞ்சடை சென்று திசைமுகம் அலம்பவும் பாடகம் பதையாது. உமையாளினுடைய அணிகலனாகிய பாடகம் அசைவற்று, அதுபோல சூடகம் அமைதியாக இருக்க, மேகலை ஒலிக்காமல் அமைதியாக இருக்க, இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லுகிறார். வார் குழை ஆடாது, காதிலே அணிந்திருக்கிற உமையாளினுடைய அணிகலன் ஆடாமல், அதுபோல உமையாளினுடைய மணிக்குழல் அவிழாது, அந்த கூந்தலும் அவிழாத வகையில சிவபெருமானுடைய பாகம் மட்டும் ஆடுகிற அந்த கொடு கொட்டி என்ற நடன வகையை கூத்தச்சாக்கையன் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சேரன் செங்குட்டுவன் வேண்மாள் அதற்கு பிறகு அந்த நிகழ்த்துக்களை முடிந்ததற்கு பிறகு அரச மண்டபத்திற்கு செல்லுகின்றான் சேர மன்னன். அங்கே நீலன் என்பவன் வருகின்றான். நீலன் என்பவன் சோழனை சந்திக்கிற பொழுது சோழ மன்னன் சொன்னதனை சேர மன்னனிடம் செங்குட்டுவனிடம் சொல்லுகின்றான். சோழ மன்னன் என்ன சொன்னான்? போரிலே தோற்று கொல்லா கோலம் புனைந்தவர்களை பிடித்து வந்து வருத்துதல் என்பது பெருமையான செயலில்லை. இப்பொழுது சேரன் செங்குட்டுவன் வடக்கிலிருந்து வெற்றி பெற்று திரும்பி இருக்கிறான். இவனுடைய வெற்றி சிறப்பை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற வேளையிலே, அது மட்டுமல்லாமல் இவனை பார்த்து பல பேர் ஓடி ஒளிந்தார்கள். இறந்தவர்கள் நீங்களாக உயிரோடு இருப்பவர்கள் எல்லாம் காவி தரித்துக் கொண்டு கச்சை முடியை தரித்துக் கொண்டு ஓடி ஒளிந்தார்கள். அப்படி ஒளிந்தவர்களை பிடித்து வந்து இங்கே சிறைப்படுத்துவது என்பது ஒரு அரசனுக்கு உகந்த செயல் அல்ல என்று சோழ மன்னன் சொன்னதாக செங்குட்டுவனிடம் சொல்லுகின்றான் நீலன் என்பவன். நீளமர் அழுவத்து நெடும் பேராண்மையோடு வாளும் குடையும் மரக்களத்து ஒழித்து கொல்லா கோலத்து உயிர் உய்ந்தோரை வெல்வோர் கோடல் வெற்றம் அன்று என்று சோழ மன்னன் சொன்னதாக சேரனிடம் சொன்னான் நீலன். அதற்கு பிறகு பாண்டியன் அவையிலே சென்று சந்தித்த போது பாண்டியன் என்ன சொன்னான் என்பதனையும் நீலன் சொல்லுகின்றான். பாண்டியன் என்ன சொன்னான்? தவக்கோலம் பூண்டு ஓடி ஒளிந்தவர்கள் மேல் கோபம் கொள்ளுவது என்பது பழிக்கத்தக்கது, அது வரவேற்கத்தக்கது இல்லை என்று பாண்டியன் சொன்னதாக நீலன் செங்குட்டுவனிடம் சொன்னான். தவப்பெரும் கோலம் கொண்டோர் தம்மேல் கொதி அழல் சீற்றம் கொண்டோன் கொற்றம் புதுவது என்றனன் என்று பாண்டிய மன்னன் சொன்னதையும் நீலன் சொன்னான். இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சேரனுடைய க கண்கள், செங்குட்டுவனுடைய கண்கள் சிவப்பேறுகின்றன, கோபத்தால் கொந்தளிக்கின்றன. செங்குட்டுவன் என்ன சொன்னான், பின்னர் என்ன நிகழ்ந்தது என்பதனை பற்றி நாளைய தினம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.